அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த புத்தாண்டுக்கு செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு மாங்காய் இனிப்பு பச்சடி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா வகையான சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், புளிக்குழம்பு, தயிர் சாதம், இப்படி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மாங்காய் இனிப்பு பச்சடியை எப்படி சுலபமாக சட்டுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4-5 மட்டும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 மாங்காய், அந்த கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் 2 மாங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தோலோடு நறுக்கிக்கணும். கொட்டையை மட்டும் எடுத்துட்டு தோலோடு நறுக்கிக்கணும். தோலோடு நறுக்கிட்டால் தான் சாப்பிடும்போது ஒரு மாதிரி கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் 2 வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க, வரமிளகாயை சும்மா பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு 2 நிமிஷம் அந்த மாங்காய் எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போது இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாங்காய் நல்லா குழஞ்சி வேகணும், அதனால் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா குழைவாக வேகணும் மாங்காய். அப்பப்போ கிண்டி மட்டும் விட்டுறணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாங்காய் எவ்வளோ நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அடிப்பிடிச்சிரா மட்டும் கிண்டி விட்டுக்கணும் அப்பப்போ. இந்த அளவு வெந்தால் தான் pachadi டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 200 கிராம் வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துக்கணும். இது வந்து மண்ணெல்லாம் இல்லாத சுத்தமான வெல்லம், அதனால் நான் வந்து பொடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாகு காய்ச்சி வடிகட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 2 நிமிஷமாவது கொதிச்சாதான் அந்த வெல்லத்தோட மாங்காயெல்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், கலரே மாறிடுச்சு. சூப்பரான கலரில் இருக்குது. பார்த்த உடனே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வருஷப்பிறப்பு அன்னைக்கு செய்யும்போது இதில் ரெண்டே ரெண்டு இனுக்கு மட்டும் வேப்பம்பூவை பிச்சுட்டு இதில் மேலே போடுவாங்க, கசப்பும் இருக்கணுன்றதுக்காக. நீங்கள் வருஷப்பிறப்பு அன்னைக்கு செய்யும்போது வேப்பம்பூ கிடச்சா இது மேலே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். சூப்பரான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான அந்த மாங்காய் இனிப்பு பச்சடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.